நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
ஆசிரியர் இயங்கத்துக்குள் நுழைவோம்.
ம்.
யாரோ இன்றைக்கு யாரோ அன்பு மற்றும் உண்மையின் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிறரின் வாழ்வை ஒளிரச் செய்வோம். அன்பால் ஒளிரச் செய்யலாம். சரியா?
பம்பால ஒன்றும் செய்யல.
பம்பால் ஒன்றும் செய்யலாம். அப்பா, போதையை ஒழிப்பதில் தளர்ந்து விடாதீர்கள். <laughs> போதையிலே ஒழிப்பது நாங்கள்
ம். ம்.
உலகில் பிறந்த அத்தனை ஜீவராசிகளும் தமது சந்ததியை காப்பாற்றுவதாக படுகின்ற பாடு கொஞ்சம் நஞ்சமில்லை காப்பாற்றுவதற்கு.
உண்மைதான்.
சரி, அதிலும் தங்கள் இனத்தை பெருக்குவதற்கு அவை அமைக்கின்ற கூடுகளும் பொந்துகளும் நம்மை வியக்க வைக்கும். அந்த அளவுக்கு தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பதில் பறவைகளும் விலங்குகளும் கொண்டுள்ள பற்றுறுதி இயற்கையின் அதிசயம் எனலாம். <laughs> நாங்களும் இருக்கிற ஒரு இனம் உண்டு.
இல்லை, அப்படித்தானே சாதாரண பிள்ளைகளை பிறக்கே இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா?
ஆம், எங்கள் இனத்தின் இருப்பு என்பது எங்கள் எதிர்கால சந்ததியில் தங்கியுள்ளது. எதிர்கால சந்ததியிடம் நாம் கையளிக்கின்ற பண்பாட்டு விழுமியங்களும் ஒழுக்கவியலும் அறிவியலும் ஆன்மீகமும் எங்கள் இனத்தின் எதிர்காலத்தை தீர்மானிப்பவை. எனினும் எங்கள் முன்னோர்கள் தங்கள் சந்ததியிடம் அறம் சார்ந்த கருத்தியலை இதிகாசங்கள் வாயிலாக முன்வைத்தன. இப்போ இதிகாசம் என்றா என்னென்னு தெரியாது, மகாபாரதம் என்றா என்னென்னு தெரியாது, ராமாயணம் என்றா என்னென்னு தெரியாது. அப்போ என்னண்டு வந்து அறம் பெறும் ஒழுக்கம் பெறும்.
ஒழுக்கம் வரும்.
அன்றைய சூழமைவில் இதிகாச புராணங்களில் முன்மொழிகின்ற தத்துவங்களும் அறக்கருத்துக்களும் சார்ந்த சொற்பொழிவுகளும் இறை வழிபாடுகளும் நம் முன்னோர்களை செம்மைப்படுத்தின.
ம்.
அது தவிர எல்லோரும் தாம் பிறந்த ஊரில் ஒன்றாக கூட்டு குடும்பமாக வாழ்ந்தபோது இளம் சந்ததி மீதான கண்காணிப்புகளும் நேரடி கவனங்களும் மிகுந்திருந்தன. ஓ, முந்தி சும்மா சுத்தலாது, அங்கே எங்கே சுத்தி தெரியலாது.
ம்.
எங்கே போனாலும் வீட்டை சொல்லி போட்டு போட்டு சொல்லா போனால் அங்கே எங்கேயோ மாமாவோ மச்சானோ அண்ணையோ ஆட்டுக்குட்டியோ கண்டால் நேர நேர சொல்லும், தம்பி என்னடா ஒன்றை பிடிக்க அதால போகிறான், ஏன் அங்கால போகிறான், அந்த பத்தக்கார அங்கால போகிறான் என்னடா என்றால் பின்னால கேட்டியோடய அங்கே நிற்குமாள்.
அடிதான்.
சரியோ? இப்போ யார் யார் எவர் எவர் எங்கே போகிறார் எங்கே வர என்று தெரியாது.
இப்போ
உங்களை சனம் இல்லாத வீடுகள் இருக்கிறாது, சன நடமாட்டம் இல்லாத இடங்கள் இருக்கலாம், கிடக்கு எல்லாம் பிரோண்டமாக போச்சு. என்னடா என்ன நடக்க, யார் வரணும் யார் போயிடும், புகை மட்டும் என்ன நடக்குதுன்றே தெரியா.
என்ன நடக்குதுன்னு தெரியல. புகை மட்டும் பின்னிறங்கள வருது, தெரியுது இல்லை,
புகை வந்தால் நாங்கள் பேசாக தான் போகணும், புகைன்றதுன்னு பார்த்தா நாங்கள் புகஞ்சிடுவோம்.
புகஞ்சிரும். அது அடுத்த பிரச்சனை.
கவனம், அதுக்கு அடுத்தது அந்த பிரச்சனை.
இதற்கு மேலாக பாடசாலை கட்டமைப்பானது கல்வியுடன் ஒழுக்கவியலை போதிப்பதில் உச்சம் பெற்றிருந்தது. அது அப்ப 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 இப்போ இல்லை.
முன்னொரு காலத்தில்.
ஓ, இப்போ வந்து ஒழுக்கத்தை கற்பிச்சு விட்டுருவாங்க வாத்தி வேறக்கு பொடிகள். மாணவர்களை தண்டிக்கின்ற உரிமை ஆசிரியர்களுக்கு இருந்தது. அந்த தண்டனைகள் தங்களை ஒழுங்குபடுத்துவதற்கானது என்ற உண்மையை மாணவர்களும் உணர்ந்திருந்தனர். எனக்கு உண்மையிலே நான் அப்போ படிப்பிக்கல தெரியுமா, முந்தி முந்தி நான் கொஞ்சம் காலம் படிப்பிச்சேன். நான் அப்போ ஒரு பொடியனுக்கு தாய் தப்பனுக்கு முன்னாடியே வச்சு அடிச்சேன் நான்.
ஆ. ம்.
அவன் இன்றைக்கு கண்டான்னு சொன்னால் உங்களுடைய அடிதான் இப்படி இருக்கிறேன்னு சொன்னான். எனக்கு அது பெரிய நினைக்க நினைக்க கவலை, ஏன் இப்படி அடிச்சேன்டா சொல் கேட்குற இல்லை, சொல்லொலி கேட்குற இல்லை.
ஆ.
ஓ, பெற்றாரோட எதிர்த்து கதைக்கிறது அப்படி அதெல்லாம் கெட்ட வேலை என்ன.
ம்.
அதான் நான் எல்லா தொழிலையும் விட்டுட்டு பேசாமல் தோட்டம் செய்வோம் கொண்டு வழிகிட்டேன் நான்.
<laughs>
கொட்டச்செலுவு பிரசர் இப்போ வாத்தி உண்மையை மாணவர்கள் உணர்ந்து மாணவர்களை தண்டிக்கின்ற உரிமை ஆசிரியர்களுக்கு இருந்தது.
ஆ.
அந்த தண்டனைகள் தங்களை ஒழுங்குபடுத்துவதற்கானது என்ற உண்மையை மாணவர்களும் உணர்ந்திருந்தனர். அது மாணவர் முந்தைய திருப்பி கதைக்க மாட்டாங்களா ஆசிரியர் அடிச்சா என்ன. எங்கள்ட ஊரில் அருணாசலேஸ்வரன் ஒரு ஆள் இருந்தவர். அவர் காலமையில குளியாட்டியே சாணி தண்ணியை தெளிச்சு விட்றேன், போய் குளிச்சுட்டு வாண்டு தெரியுமே.
ஆ.
ஓ, போய் குளிக்க வேண்டிய என் வீட்டை குளிச்சுட்டு வர வேண்டிய அம்மாக்கள் நான் குத்துதான் சரி சாருக்கு நான் இன்னும் ஒருக்கா சொல்லணும்னு தான் இருக்கிறேன். இப்படித்தான் சொல்லிடுவோம். இப்போ நீ இப்போ இப்படி தெளிச்சு விட்டால் இப்போ பாத்தி வேற வந்து அடிச்சு வீட்டுக்கு வந்து முதல்ல அடிச்சு போடுங்க பெற்ற முந்தி பெற்றார் ஆசிரியர் பெற்று நாங்களே போச்சுன்னா ரெண்டு அடி கூட தான் விழும் வீட்டை.
ஜெயில்ல. ம்.
ஓ, அப்படித்தானே. ஓ, அவர் அவர் அருணாசலம் சார் அம்மா வீட்டை பள்ளிக்கூடம் போவான்டா வீட்டை வந்து தூக்கி கொண்டு போவேன்.
இப்ப எல்லாம் மாறிட்டு.
எங்கிட்ட மச்சான் தான் அவன் பின்னுக்கு இந்த கொல்லை பக்கம் கொண்டு சொல்றான், அதுக்கு ஒளிச்சிருந்தோன்னு இருக்கா சரத்தோட கொண்டு போட்டார் தெரியுமா வீட்டு. அப்படியே வந்து தூக்கிட்டு அப்படியே கொண்டு பள்ளிக்கூடம் போட்டார். இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் அவ தாய் அப்பன் வந்து யாரோ மாமி அவைய மாமியாக்கும் யாரோ உடுப்பு கொண்டே கொடுத்து பள்ளிக்கூடத்தில் போட்டு நீ பொய்யன்னு கேட்குறியே, இது நிஜமாக நடந்த விஷயங்கள்.
ம். ஆ.
அப்படி என்ன அந்த அருணாசலன் சார் வந்து நான் உனக்கு ஊருக்கு கூட்டிட்டு போனால் உனக்கு அவரோட போட்டு வருவோம், அவர்கிட்ட ஆசீர்வாதம் போடணும் என்ன போவோம்.
ம்.
ம்.
எப்படி என்ன அப்படிலாம் இருந்தா இப்ப ஜெயில்லாம்.
ஓ, அப்படியெல்லாம் இருந்திருக்கு. ஓ, இதனால் நம் முன்னோர்களின் வாழ்வியல் புரவல்களுக்கான சாத்தியங்கள் மிக குறைவு எனலாம். ஆனால் இன்றைய சமகால நிலைமை முற்று முழுதும் வேறுபட்டது. நவீன தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள், போக்குவரத்தில் ஏற்பட்ட அதீத முன்னேற்றங்கள், சிறுவர் மற்றும் மனித உரிமை சாசனங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், கல்வி வசதிகள் என எல்லாமும் சேர்ந்து எங்களுக்கும் எங்கள் எதிர்கால சந்ததிக்குமான ஊடாட்டத்தை கணிசமாக குறைத்துவிட சமூக அநீதிகள் பற்றி இம்மியும் இம்மியும் சிந்திக்காமல் பொருளாதாரத்தை மட்டும் தேடுகின்ற ஒரு பிறழ்வு நிலை கட்டமைப்பு உலகம் முழுவதிலும் உருவாயிற்று.
காசு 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 காசுன்றே திரியிறாங்க.
பொருளாதாரத்தை காசு காசு இப்படியே தேவைன்னா வேறு ஒன்றும் தேவையில்லை என்று வாழ்க்கையில் என்ன. இங்குதான் போதைப் பொருட்களின் வருகையும் அவற்றின் நுகர்வும் எங்கள் சந்ததியை சீரழித்து சின்னாபின்னப்படுத்த தலைப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக எங்கள் பாடசாலை மாணவர்களை நோக்கிய போதை வியாபாரம் பேராபத்தை தரவல்லது என்பதால் போதைக்கு எதிரான நடவடிக்கையில் நாம் தளர்ந்து விடாமல் தொடர்ந்தும் விழிப்போடு செயலாற்ற வேண்டும். அதுவே எமது இளம் சந்ததியை பாதுகாப்பதற்கான ஒரே வழியாகும்.
ஒரே வழியாகும்.
வேறு வழி இல்லை.
போதைப்பொருள் உண்மையிலே பாடசாலை மட்டத்திலேயே போதைப்பொருட்களை குறியாக செய்கிறார்கள். அதிலிருந்து நாங்கள் காப்பாற்ற வேண்டும் மாணவர்களை. ஏன்னா உண்மையில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் அதுக்கான முன்னடவடிக்கை எடுக்கணும். ஆசிரியர்கள் விழிப்புணர்வாக இருக்கணும், பெற்றார்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். பெற்றாரும் ஆசிரியரும் எந்த நேரமும் தொடர்பாடலில் இருக்கணும், தொடர்புடைய இருக்கணும்டாப்பா. ஆசிரியரும் பெற்றோரும் தொடர்பில் இருந்தால் மாணவர்களை பாதுகாக்கிறது கணிசமாக நிறைவேற்றலாம் இல்லையே.
ம்
இது ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் பெற்றாருக்கும் தொடர்பு இல்லை. புள்ளி எங்கே வருது எங்கே போகுது ஒன்றும் தெரியாது. சில சில பெற்றார்கள் இப்போவும் இருக்கிறார்கள், ஆசிரியர்களோட போய் கதைக்கிறது என்ன அப்படி இருக்கணும், வேறு வழி இல்லை. சரி, ஆசிரியர் தலையங்க உண்மை ஆசிரியர் கூறின நல்ல ஒரு விடயம் இன்றைக்கு என்ன ஆசிரியர் விடயத்துக்கு வாழ்த்துக்கள்.
ம்
இது
இந்த இப்போ எல்லாம் நடக்கிறதுக்கான என்னென்ன காரணம்ன்றதையும் சொல்லியிருக்கிறார். அது உண்மையான விஷயம்.
சொல்லி உண்மையில் ஒவ்வொரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
ம்
எங்கள்ட்ட முதல் ஆசிரியர் முந்தி தண்டிச்ச இப்போ எனக்கு அதை உப்பத்த நிலைமையும் ஒன்றும் சொல்ல முடியலை. அந்த காலத்திலே ஆசிரியர்கள் தண்டித்தால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் எங்களை முன்னேற்றுவதற்காக மிகவும் கஷ்டப்பட்டார்கள், கவலைப்படுவார்கள்.
ம்
நாங்கள் துன்பம் செய்தால் இந்த ஒரு பெற்ற பிள்ளை தன்னை பெற்ற பிள்ளை எப்படி செய்தால் எப்படி கவலைப்படுவார்களோ அப்படித்தான் முந்தைய ஆசிரியர்கள் இருந்தார்கள், வழிப்படுத்தினார்கள்.
வழிப்படுத்தினவங்க அப்படி.
அது சொல்ல முடியாது. அந்த அந்த குருபக்தி, அந்த குருபக்தி இப்போ இல்லை.
ம்
என்ன ஓ பக்தியே இல்லை.
பக்தியே இல்லை.
இப்போவும் நாங்கள் ஆசிரியர்களை நினைவு கூர்ந்து கொண்டு இருப்போம்.
என்னென்ன குருபக்தி வர்றது?
ஐயோ அந்த ஆசிரியரை காணணும் இருக்கா, ஐயோ இவரோட கதைக்கணும் அப்படி என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ம் இப்போ பக்தியே இல்லை.
இப்போ பக்தியே இல்லை. பக்தி முத்தி நெத்தியால் வளர்ச்சி எல்லாம் போட்டு
அப்போ என்னண்டு வேறும்?
அப்போ என்னென்று முதல் பக்தி இருக்கணும், மனசுல பக்தி இருக்கணும். ஆசிரியரை கண்டால் ஒரு பக்தி இருக்கணும். அதுக்கு தக்க மாதிரி ஆசிரியர்களும் நடக்கும். இப்போத்தைய ஆசிரியர்களும் சின்ன படிகள் என்ன, அவர்களும் ஆசிரியர் தொழிலை மிகவும் கண்ணியமாக அதை செய்யணும், கோவிக்கக்கூடாது.
அது அடுத்து.
இப்போ பழைய நான் எல்லா ஆசிரியர்களையும் சொல்லல, சில ஆசிரியர்களும் அதையும் ஒரு கண்ணியமாக செய்யணும். வேண்டாம். இப்போ சின்ன படிகள் தான், இப்போ பல்கலைக்கழகத்திலேருந்து படிக்கிட்டு வர இப்போத்த பொடிகள் அவங்களும் இப்போத்த இதுக்குள்ளே வாழ்ந்து வந்தாக்கள் அவங்களுக்கு அதை கொஞ்சம் அது அவங்க உண்மையிலேயே ஆசிரியர் கலாசாலைகளில் போய் ஆசிரியர் பயிற்சி முடிக்கணும்.
ம் சுச்சுவேஷன் கஷ்டம்தான்.
முதல்ல ஆசிரியர் பயிற்சி ஓ பிடி அது முதல் இப்போ ஆசிரியர் கலாச்சாரம் அது பட்டதாரிகளாக எடுத்தால் அவைக்கு அந்த பயிற்சி இல்லை.
பிஇடி பிஇடி ஆகும் என்ன? ஆ ஆ
ஏழோடு எடுக்கிறவங்களுக்கு அந்த பயிற்சி இப்போ இருக்குது. ஆசிரியர் கலாச்சாரம் இப்போ இயங்குது. அந்த ஆசிரியர் பயிற்சிகள் இல்லாமல் போகிறதும் சரியான கஷ்டம். பட்டதாரிகளாக இருந்து பல்கலைக்கழகத்துக்குள்ளே அவங்களுக்கு பல்கலைக்கழகத்தில் குழப்படிதானே இப்போ இந்த படிகள் என்ன இல்லையே.
ம்
அப்போ அவங்க என்னென்னு சொல்கிறது, எனக்கு குறை சொல்ல முடியலையே ஆசிரியர்களை.
ம்
ஆசிரியர்கள்ன்றது ஒரு அந்த தொழிலை தொழிலுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் இல்லையே.
ம் சேவையாற்றுங்கள்.
ஒவ்வொரு ஆசிரியர்களும் சேவைக்காக எங்களுடைய சமுதாயத்தை உருவாக்குற சிற்பிகள் நீங்கள் என்ன ஒவ்வொன்றையும் தட்டி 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 உருவாக்கி சிறப்பாக்குற பொறுப்பே உங்கள்கிட்ட இருக்கு.
ம் ம்
ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இருக்கு. என்ன ஒவ்வொரு ஆசிரியர்களும் நீங்கள் ஒரு சிறப்பான பணியாற்றணும் என்று நாங்கள் மிகவும் தாழ்மையாக தலை தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டு
ஒவ்வொரு ஆசிரியரையும் கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதிவிரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம்.
021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.